சாலி தேடி அறுத்தவை தாம் பெறும் கூலி எல்லாம் திரு அமுதாக கொண்டு நீல நெல் எரி கூலி கொண்டு உண்ணும் நாள் மால் அயற்கு அரியார் அது மாற்றுவார். இப்போ சொன்னார் பாருங்க, செந்நெல் பெற்றன நாயனாருக்கு முன்னை பாட்டு சொன்னார் பாருங்க, அதில் செந்நெல், இங்கே அந்த கார்நெல் அப்படிங்கிறது தான் நீல நெல் என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாட்டு பாருங்க, சாலி தேடி அறுத்து, நெல் வயலை தேடி அறுத்து அதில் பெறுகின்ற கூலி, அவை தாம் பெறும் கூலி எல்லாம் திரு அமுதாக கொண்டு, அப்படி வருகிற செந்நெல்லையெல்லாம் இறைவருக்கு அமுதாக கொடுத்து கொண்டு நீல நெல், இங்கே நீல நெல் என்பது கார்நெல் என்று பொருள், அந்த கார்நெல் கூலி கொண்டு உண்ணும் நாள், தனக்கு உணவாக எடுத்துக்கொண்டு அதை அந்த கார்நெல்லை தனக்கு உணவாக கொண்டு உண்ணுகின்று சாப்பிட்டு தொழில் செய்து கொண்டு வருகிற நாளில் மால் அயற்கு அறியார், திருமாலும் பிரமனும் தேடியும் காண முடியாத இறைவன் அதை என்ன செய்தாராம்? மாற்றுவார். என்ன மாற்றினார்? அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம்.